நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாயவே ஞானமும் கல்வியும், நம சிவாயவே நாரி விச்சையும், நம சிவாயவே நானவின்றேத்துமே, நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திருவடிவங்களை தொடர் பதிவுகளாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 45வது வடிவமாக இருக்க KIRAADAMOORTHY அப்படிங்கிற வேற்றுருவர் கோலம். மகாபாரத காலத்தில் துரியோதனனால் வஞ்சிக்கப்பட்ட பாண்டவர்கள் நாடு நகரங்கள் எல்லாத்தையும் இழந்தாங்க. தாங்களும் அடிமைகளாகி கானகம் போனாங்க. அப்போது வியாச முனிவர் அங்கே வந்து பாண்டவர்களுக்கு ஆறுதலாக வார்த்தைகள் சொன்னார். தனக்கு ஏற்படும் பாதகங்களை எல்லாம் ஒருவன் சாதகங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார். அறிவாளிகள் எப்போதும் சோர்ந்து கொள்ள மாட்டார்கள், அவர்கள் செயலாற்றி கொண்டே இருப்பார்கள். கால வித்தியாசத்தால் மன்னாதி மன்னர்களெல்லாம் கூட துயரத்தை அடைஞ்சிருக்காங்க என்பதை எடுத்து சொல்லி காலம் வரும் வரை பொறுமை காக்கும்படி கூறினார். மேலும் காட்டில் இருக்கும் காலத்தை அவங்கள பலப்படுத்தி கொள்ளும் காலமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார். ARJUNANA பார்த்து சொன்னார், நீ யார் சிவபெருமான குறித்து தவம் எரிஞ்சு வலிமை வாய்ந்த அஸ்திரங்களை வாங்கி கொள்ளு அப்படின்னு ஆசி சொன்னார். அதற்கு தவம் செய்யும் முறையையும் அதற்கான நல்ல நாளையும் குறித்து அவருக்கு சொன்னார். வியாசமுனிவர் கூறிய வண்ணம் ARJUNAN சடைமுடியும் மர உரியும் அணிந்து அம்பரா துணியையும் வில்லினையும் தோளில் பூட்டி வெள்ளி மலையுடைய மேல்புறத்தை அடைஞ்சார். அது உமையம்மையார் அவதரித்த புண்ணிய தலமென்று பணிந்து போற்றினார். அங்கே இருந்து இயக்கர், விச்சாதரர், சாரணர் முதலியோரை கண்டு வணங்கினார். அதுக்கு பின் சிங்கம், புலி, யானை, கரடி முதலிய விலங்குகள் எல்லாம் வாழும் காட்டினை தாண்டி எம்பெருமான் வீற்றிருக்கும் புண்ணிய வடிவமாகிய மலையை அணுகினார். ARJUNAN சிவபெருமானை மனதில் நிறுத்தி திரு வெந்நீற்றினை உடல் முழுவதும் பூசி அக்க மாலையை அணிஞ்சு தவக்கோலம் கொண்டு தன்னுடைய ஒரு காலில் நின்று மற்றொரு காலை ஊன்றி தொடையில் ஊன்றி இரு கரங்களையும் தலைமேல் சேர்த்து தூக்கி இரு விழிகளிலும் நீர் தாரை தாரையாக ஒழுக மனத்தை வேறு எதிலையும் செலுத்தாமல் மகாதேவரையே எண்ணி அருந்தவத்தில் ஆழ்ந்தார். அவனுடைய தந்தையாகிய இந்திரன் தன் மகனுடைய தவமை சோதிக்கிறதுக்காக ரம்பை, ஊர்வசி முதலிய தேவ மங்கையர்களெல்லாம் ஏவினார். அவர்களுடைய சாகசங்கள் அர்ஜுனனிடம் பலிக்கலை. அவர்கள் தேவலோகம் திரும்பி போனாங்க. தன் மகனுடைய தவ வலிமையை உணர்ந்த இந்திரன் மகிழ்ந்து அங்கே வந்து சிவபெருமான் கண்டிப்பாக வருவார், வரங்கள் பல தருவார் அப்படின்னு கூறி போனார். தன் தோழியர்கள் வாயிலாக ARJUNAN செய்யும் தவத்தை அறிஞ்ச அம்பிகை சிவனை அணுகி அருந்தவம் உயிர் இருக்கும் அர்ஜுனனுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதற்கு சிவபெருமான் தவம் இருக்கும் இவனை கொல்றதுக்காக அவனுடைய பங்காளியாக இருக்க துரியோதனன் முகாசுரனை ஏவி இருக்கான். அவர் பன்றி வடிவெடுத்து வந்துக்கிட்டு இருக்கான். அவன் அர்ஜுனனுக்கு தீங்கு செய்கிறதுக்கு முன்னாடி முகாசுரனை நம்ம அழிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னார். நந்தி தேவரை அழைச்சு சிவபெருமான் தான் பன்றி வேட்டை ஆட வேண்டும், ஆதலால் கணங்களையும் நீயும் அதற்கு ஏத்தவாறு உருவம் கொள்க அப்படின்னு கூறி தாமும் வேற்றுவ வடிவு தாங்கினார். உமாதேவியும் VEDUVACHI வடிவம் கொண்டு முருகனையும் குழந்தையாக்கி கொண்டு சிவனாரை பின்தொடர்ந்தார். வேதங்கள் நான்கும் வேட்டை நாய்களாகி கணங்கள் வேடுருவ ஆயின. இந்த நிலையில் துரியோதனனால ஏவப்பட்ட MOOGAASURAN என்பவன் பன்றி வடிவம் கொண்டு அர்ஜுனனை கொல்ல வந்தான். தன் எதிரில் வந்து நின்று ஆர்ப்பரிக்கும் அந்த பன்றியின் மீது ARJUNAN அம்ப தொடுத்தாரு. அதே நேரம் வேடனாக வந்த சிவனாரும் அவன் மீது ஒரு பாணத்தை விட்டார். ARJUNAN விட்ட அம்பு அந்த பன்றியின் முகத்தில் பாஞ்சு பின்புறத்தில் உருவி அர்ஜுனுடைய அம்பரா துணியை அடைந்தது. VEDUVAN வடிவத்தில் வந்த சிவபெருமான் விடுத்த அம்பு அந்த பன்றியுடைய பின்புறம் பாய்ந்து முன்புறத்தில் உருவி நிலத்தின் மேலே விழுந்தது. முகாசுரனாகிய பன்றி இறந்து வீழ்ந்து கிடந்தான். ஒருவன் எய்த மிருகத்தை பின்னொருவன் எய்தலாமா அப்படின்னு வேடன் கேட்க அர்ஜுனனுக்கு வேடனுக்கும் வாதம் எழுந்தது. வேற்றுரு பரமனும் அர்ஜுனனும் பல நியாயங்களை பேசி ஒருவரோடு ஒருவர் சபதம் செய்து கொண்டு பெரும் சமர் புரிந்தனர். ஒரு கட்டத்தில் வேடன் வடிவில் இருந்த சிவபெருமான் அர்ஜுனுடைய வில்லுடைய நாணை அறுத்தாரு. அதனால் ARJUNAN நாணம் அடைந்த அந்த வேடர் தலைவன் தலைமேல் நான் அருந்த வில்லால அடித்தாரு. அந்த அடி மூ உலகத்தில் வாழ்கிற உயிர்களுக்கு எல்லாருக்கும் மேலேயும் பட்டது. சிவபெருமான் சினம் கொண்டார் போல நடித்து அர்ஜுனனுக்கு மல்யுத்தத்துக்கு கூப்பிட்டு ரெண்டு பேருமே மல்யுத்தம் செஞ்சாங்க. சிறிது நேரம் விளையாடிய சிவபெருமான் தேவர்கள் சூழ காட்சி தந்தார். ARJUNAN மகிழ்ந்து அவரை பலவாறு போற்றி வழிபட்டான். சிவபெருமான் ARJUNANA தேற்றி, முகாசுரனால் உனக்கு ஆபத்து நேரக்கூடாது என்று எண்ணி வேட்டுரு தாங்கி வந்தேன், யாது வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கேட்டார். அதற்கு ARJUNAN, சங்கரா, எல்லாம் வல்ல அன்பு அஸ்திரம் ஒன்று கொடுத்து அருள வேண்டும் அப்படின்னு வேண்டினார். இறைவன் அப்போது பாசுபத அம்பை வழங்கி பாரத போரில் வெற்றி பெறுவாயாக அப்படின்னு திருவருள் புரிஞ்சு மறைஞ்சாரு. இந்த வரலாற்றை மகாபாரதத்துடைய ஆரண்ய பருவம் விவரமாக எடுத்து சொல்லுது. ARJUNAN தவம் செய்கையில் அவனை கொல்லும்படி துரியோதனனால் விடுத்த முகாசுரனை கொல்ல வேட்டுரு வேற்று சென்றமையால் சிவபெருமான் KIRAADAMOORTHY அப்படிங்கிற பெயரினை பெற்றார். மேலும் இந்த KIRAADAMOORTHY வடிவத்தை பற்றிய தொடர் பதிவுகள் அடுத்த பதிவில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.